بسم الله الرحمن الرحيم.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது இங்கு உங்களுடைய குழந்தைகளுடைய குர்ஆன் மனன போட்டியும் குர்ஆனை அவர்கள் ஓதக்கூடிய தஜ்வீத் முறைகளும் பார்க்கப்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெற்றாருக்கு இருக்கக்கூடிய கடமைகளில் மிக முக்கியமானது பிள்ளைகளுக்கு மார்க்கத்தின் அடிப்படைகளை கற்றுக் கொடுப்பது. மார்க்கத்தின் அடிப்படைகளிலே மிக முக்கியமானது குர்ஆனை பற்றிய இல்மாகும். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா மனிதனுக்கு செய்த அருள்கள் பற்றி பேசுகிறார். சூரா அர் ரஹ்மானிலே அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அல்லாஹ் மிகப்பெரிய அருளாளனாக இருக்கிறான். அதற்கான காரணம் என்னவென்றால் குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதற்கு பிறகு அல்லாஹு தாலா சூரியனை படைத்தது, சந்திரனை படைத்ததெல்லாம் சொல்கிறான். மனிதனுக்கு அல்லாஹு தாலா குர்ஆனை கற்றுக் கொடுத்தது இருக்கிறது, அதுதான் அல்லாஹ்வுடைய அருள்களில் மிகப்பெரிய அருளாக குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதம் அல் குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த சூறாவிலே அந்த ஆய அதற்கு சம்பந்தமாக அல்லாஹ் பேசுகிற போது குர்ஆனுடைய ஒரு சிறப்பை சொல்கிறார். சஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில பீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் எத்தகைய சிறப்பு வாய்ந்ததென்றால் அதில் தான் அல் குர்ஆன் அருளப்பட்டது. ஹுதல் லின்னாஸ், அந்த அல் குர்ஆன் முழு மனித சமுதாயத்துக்கும் வழிகாட்டக்கூடியது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். குர்ஆனுடைய சிறப்புகள் மிகப்பெரிய ஒன்று என்னென்றால் டோட்டல் மனித சமுதாயத்துக்கும் வழிகாட்டக்கூடியது. இந்த வழிகாட்டுதல் என்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கு சாதாரணமாக சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி கற்பிக்கிறது, தனியாக டியூஷன் வைக்கிறாங்க, கிளாஸ் வைக்கிறாங்க, அதை வச்சு கொஞ்சம் பேர் உழைக்கிறாங்க. நாய் எப்படி வளர்ப்பது, நாயை எப்படி நடக்கிற ட்ரைனிங் பண்ணுறது, இதுக்கு கூட கோர்ஸ் இருக்குது. அதை வச்சு ஒரு மக்கள் பொழைப்பு நடத்துகிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் தொழில் தேடுவது எப்படி, தொழிலை எந்த தொழிலை எப்படி ஆரம்பிக்கிறது, ஒவ்வொன்றுக்குமே வழிகாட்டல் கொடுக்குறாங்க. அந்த வழிகாட்டலுக்கு ஆலோசனைகளுக்கு பணம் பெறப்படுகிறது. இங்கு அல்லாஹு தாலா குர்ஆனுடைய சிறப்பாக என்ன சொல்கிறான்டா, ஹுதல் லின்னாஸ், முழு மனித சமுதாயத்துக்குமான வழிகாட்டல் இதில் இருக்கிறது என்று சொல்கிறார்.
அப்ப இந்த குர்ஆனை விட்டும் யாருமே தேவையற்று இருக்க முடியாது. முஸ்லீம் அல்ல, காபிருக்கும் இந்த குர்ஆன்ல தேவை இருக்குது. இந்த குர்ஆனுடைய வழிகாட்டல் முஸ்லிமுக்கு மட்டுமல்ல, காபிருக்கும் சேர்த்து தான் அருளப்பட்டிருக்கிறது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷத்தை நாம் கையில் வைத்திருக்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த குர்ஆனுடைய இன்னொரு சிறப்பம்சத்தை அல்லாஹ் தாலா சொல்கிறான், வபையினாத்து மினல் ஹுதா வல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து அறிவிக்கக்கூடியது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இந்த பிரித்து அறிதல் என்கிறது மனிதனுடைய சிறப்புகள் ஒன்று. பகுத்தறிவுன்னு அதுதான் நம்ம சொல்றோம். எது நல்லது எது கெட்டது கெட்டது என்கிறத பிரித்தறிகிறது. இந்த குர்ஆனுடைய கல்வி முஸ்லீம் சமுதாயத்துக்கு கிடைத்திருக்கிற காரணத்தினால் ஏனைய சமுதாயம் உணராத பல விஷயங்களை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். சாதாரணமாக சில சமுதாயங்கள் பாம்பை கடவுளாக வணங்குறாங்க, பசுவை கடவுளாக வணங்குறாங்க, பள்ளியை கடவுளாக வணங்குறாங்க, எலிய கடவுளாக வணங்குறாங்க. ஒரு சின்ன முஸ்லீம் புள்ள, ஒரு அஞ்சு வயசு புள்ளைகிட்ட காட்டி பாம்பை பாம்புன்னு தான் சொல்லுவான் அவன். மாட்டை மாட்டை மாடுன்னு சொல்லுவான். பசு பால் கொடுக்குது அதே என்ன உம்மாண்டெல்லாம் சொல்ல மாட்டான். அப்ப மாட்டை மாட்டாக பார்க்கக்கூடிய பகுத்தறிவு எங்களுக்கு குர்ஆனூடாக கிடைச்சிருக்குது. படித்த சமுதாயத்தை சேர்ந்த நல்லா படித்தவங்க ஒரு ப்ரொஃபஸராக இருப்பான் யூனிவர்சிட்டியில, பாம்பை கும்பிடுவான் அவன். ஆனால் எங்களுக்கு அது பாம்பை பாம்பா பார்க்கிற பகுத்தறிவு வந்திருக்குது, அதுக்கு பேசிக் குர்ஆன். மாட்டை மாட்டாக பார்க்கக்கூடிய பக்குவம் எங்களுக்கு வந்திருக்கிறது, அதுக்கு பேசிக் குர்ஆன். கல்லை கல்லாகவும் சிலையை சிலையாகவும் பார்க்கக்கூடிய அறிவு எங்களுக்கு கிடைத்தது குர்ஆனால. நம்ம கல்லுன்னு சொல்றோம், அவன் கடவுள்னு சொல்றான். அப்ப இந்த இந்த வித்திய இந்த குழம்பி போன இந்த நிலையிலிருந்து மனித இனத்தை பாதுகாக்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் குர்ஆன்ல இருக்குது. இந்த குர்ஆன் கல்வி எங்களுக்கு சரியாக இருந்தா உடம்பின் நிறத்தை நிறமா பார்ப்பான். இன்றைக்கு நிறைய, அதாவது அமெரிக்கா போன்ற நாடுகளில் கூட வெள்ளை கருப்பு என்கிற பாகுபாடு இருக்குது. நிறமா பார்க்கிற அறிவு அவன்கிட்ட இல்லை. பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடிய நிலைமை எல்லா சமுதாயங்களிலும் இருக்குது. முஸ்லீம் சமுதாயத்தில் அது இல்லை. அதுக்கு காரணம் குர்ஆன் கொடுத்த பேசிக்கான அறிவு. அவ கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அறியாமலேயே எங்களுக்கு இந்த குர்ஆன் நிறைய பேசிக்கை கற்றுத் தந்திருக்குது. இது இல்லை என்று சொல்லி சொல்லியிருந்தால் நாங்களும் வேறு ரூபத்தில் இருந்திருப்போம். இன்றைக்கு சாதாரணமாக முஸ்லீம் அல்லாத சமுதாயத்து மக்களுடைய ஆடை அமைப்புகளை பாருங்கள். இஸ்லாத்தை தெளி குர்ஆனோடு தொடர்புடையவங்களுடைய ஆடை அமைப்பை பாருங்கள். ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டு வருகிறது.
ஆனால் பகுத்தறிகிற, பிரிச்சு அறிகிற இந்த குர்ஆனுடைய அறிவு இருந்தால் ஆண்டா யாரு, அவனுடைய வேலை என்ன, பெண்ணுண்டா யாரு, அவங்களுடைய வேலை என்ன, அவங்க எப்படி நடந்து கொள்ளணும், இவங்க எப்படி நடந்து கொள்ளணும் என்கிற பிரிச்சு அறியக்கூடிய அறிவு இந்த குர்ஆன் மூலமாக கிடைக்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய கையில் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை தந்திருக்கிறான். அந்த குர்ஆனுக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை நாம் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் இருந்தும் அந்த வேதத்தோடு தொடர்பில்லாத சமுதாயமாக வாழ்ந்த யூதர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய வாசகத்தை பாருங்கள். மசலுஹும் கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்பாரா. வேதத்தை வைத்துக் கொண்டு வேதத்தில் என்ன இருக்குது என்று தெரியாமல் இருந்த யூத சமுதாயம் ஏடு சுமந்த கழுதைகள் போன்றவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப யூத சமுதாயம் ஏடு சுமந்த கழுதை என்றால் வேதத்துல கழுதைக்கு மேல கிதாபை வச்சா கிதாபுல என்ன இருக்குன்னு கழுதைக்கு தெரியாது, புத்தகத்துல என்ன இருக்குன்னு கழுதைக்கு தெரியாது, அதுல வெயிட் மட்டும் தான் கழுதைக்கு தெரியும். அதே மாதிரி தான் யூதர்கள் இருந்தாங்க, வேதத்துல என்ன இருக்குதுன்னு அவங்க அறிஞ்சு கொள்ளலன்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். இதை ஏன் அல்லாஹ் எங்களுக்கு சொல்கிறான்டா, நீயும் குர்ஆனை வச்சுட்டு குர்ஆனை அறியாம இருந்தா நீயும் ஏடு சுமந்த கழுதை தான் என்கிறதுக்கு தான் அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆனோடு நாம் நெருங்கிய ஒரு உறவை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த பிள்ளைகள் குர்ஆனை ஓதுறாங்க, அவங்களுடைய ஓதல் திருத்தமா இருக்குது, உச்சரிப்பு நல்லா இருக்குது, ஓதுகிற முறை நல்லா இருக்குது. அவங்க அவங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி ஓதும் போது சில வசனங்களை தவறி விடுவாங்க. ஐயா, அவங்களோட பயிற்சி காலம் தான் இது. எங்களுடைய ஊர்களில் இப்படி திருத்தமா குர்ஆனை படிக்கிறது கஷ்டமா இருக்குது. பிள்ளைகள் ஓதுற பார்த்து ஓதுறது உச்சரிப்பு வாரது கஷ்டமா இருக்குது. அல்லாஹ்வுடைய அருளால இங்க இருக்கக்கூடிய உலமாக்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு திருத்தமா குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்கள சிறந்தவர் யாருண்டா குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த கல்வியை பெற்றாலும் குர்ஆனுடைய கல்வியை பெறாமல் நாம் சிறப்பு பெற முடியாது. இந்த ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குல்ஹல் யஸ்தபில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களான்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாக முடியாது. அல்லாஹ் கல்விக்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன தெரியுமா? எங்களுக்கு தெரியும் நாய் நஜீஸ்ங்கிறது எங்களுக்கு தெரியும். நாய் வந்து நஜீஸ். ஒரு பாத்திரத்தில் நாய் வாய் வச்சா அதை ஏழு தரம் கழுவணும், ஒரு முறை மண்ணை போட்டு கழுவணும். ஆனா இதே நாய் வேட்டையாட கற்பிக்கப்பட்டால், வேட்டையாட பயிற்றுவிக்கப்பட்டால், பயிற்றுவிக்கப்பட்ட நாய் ஒரு முயலை போய் பிடிச்சிட்டு வந்தா நம்ம சாப்பிடலாம் என்று இஸ்லாம் சொல்லுது.
பயிற்றுவிக்கப்பட்ட நாய் வேட்டையாடினால் நாங்கள் சாப்பிடலாம். சும்மா உள்ள நாய் கவிட்டு வந்துச்சுன்னா நம்ம தின்ன முடியாது. அல்லாஹு தாலா நாயாக இருந்தாலும் ஒரு இல்மை பெற்றால் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார். இஸ்லாத்துல நாய் செல்லமாக வளர்ப்பது தடை, பாதுகாப்புக்காகவும் விளைச்சல் நிலங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் ஆடு மாடுகள் மேய்க்கிறவங்க அதனுடைய சேஃப்டிக்காக நாய் வளர்க்கலாம். அந்த இதுல வேட்டையாடுவதற்கு பழக்கிறதுக்கு பழக்கப்பட்ட நாயை நாங்கள் வளர்க்கறதுக்கு இஸ்லாம் அனுமதிச்சிருக்குது. அது வேட்டையாட கற்பிக்கப்பட்டு அதுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருந்தால் அந்த நாய் கொண்டு வரக்கூடிய வேட்டை பொருளை சாப்பிட இஸ்லாம் அனுமதிக்குது. அப்ப இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா நாலேஜுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இது. கல்விகள் ஆக சிறந்த கல்வி குர்ஆன். இந்த குர்ஆனுடைய கல்விக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய அந்த நன்மையை பாருங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவிக்கு வராங்க. சஹாபாக்கள் இருந்து கதைச்சிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்கள யாருக்காவது பத்ஹா என்கிற மதீனாவுடைய சந்தைக்கு போய் யாரோடும் சண்டை பிடிக்காமல் எந்த உறவுகளையும் முறித்து கொள்ளாமல் ஒரு சிகப்பு ஒட்டகம் வாங்கிட்டு வர விருப்பமானு கேட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யாருக்கு தான் யார சொல்ல விருப்பம் வராது, சிவப்பு ஒட்டகம் எல்லாருக்கும் விருப்பம், ஆனா அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லையேன்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் யாராவது ஒருவர் மஸ்ஜிதுக்கு வந்து ஒரு ஆயத்தை கற்றுக் கொடுத்தால் அல்லது ஒரு ஆயத்தை கற்றுக்கொண்டால் அது மதீனாவுடைய சந்தைக்கு சென்று யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் எந்த உறவையும் முறித்துக் கொள்ளாமல் சிவப்பு ஒட்டகம் ஒன்றை பெற்று வருவதை விட சிறந்ததுன்னு சொல்றாங்க. ஏன் அது யாரையும் பகைத்து கொண்டு உறவை முறிச்சு கொண்டு சொல்றாங்கடா, சில பேருக்கு சொத்து கிடைக்கும். எப்படின்னா, நீ இதுக்கு பிறகு எனக்கு நானாவும் இல்லை, நான் உனக்கு தம்பியும் இல்லை, சொத்தை ரெண்டா பிரி, சொத்து கிடைக்கும், ஆனா உறவு போயிடும். உறவு போய் கிடைக்கிற சொத்து உண்மையான சொத்தே கிடையாது. அப்ப அந்த அதற்குத்தான் சொல்லி காட்டாங்க, எந்த உறவையும் பிரிக்காம யாரோடையும் பகைச்சு கொள்ளாம ஒரு ஒட்டகம் பெறணும்னு சொன்னா மஸ்ஜித் பள்ளிக்கு வந்து ஒரு ஆயத்தை படிங்க, ஒரு ஆயத்தை படிச்சு கொடுங்க, அந்த நன்மை கிடைக்கும். உங்களில் யாராவது ஒருவர் பள்ளிக்கு வந்து இரண்டு ஆயத்துக்களை கற்றுக்கொண்டால் அல்லது இரண்டு ஆயத்துக்களை கற்றுக் கொடுத்தால் மதீனாவுடைய சந்தைக்கு போய் யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் எந்த உறவையும் முறித்துக் கொள்ளாமல் ரெண்டு ஒட்டகம் வாங்கி வந்ததுக்கு அது சமமானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஒரு ஆயத்தை படிக்கிறது ஒரு ஒட்டகத்தை பெறுவதை விட சிறந்ததாக எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. குர்ஆனை ஓதுவதை பொறுத்தளவுல இப்ப இதுல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு குர்ஆனை இந்த பிள்ளைகள் ஓதுன அளவுக்கு ஓத முடியாது, அது எங்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் மாஹிரு பில் குர்ஆன், குர்ஆனை திருத்தமாக ஓதக்கூடியவரை பொறுத்தளவில் சஹரத்தில் கிராமில் பரரா, நாளை மறுமையில் இந்த குர்ஆனை லவ்ஹுல் மஹ்ஃபூழ்ல பதிஞ்ச மலக்குமார் இருக்கிறாங்க, அந்த கண்ணியமிக்க மலக்குமார்களோடு இருப்பார்கள்.
எவ்வளவு பெரிய பாக்கியம்னு சொன்னா, குர்ஆனை நீங்க திருத்தமா ஓதுனீங்கன்னா மலக்குமாரோட இருப்பீங்க மறுமையில. இது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கும் சங்கை மிக்க மலக்குகளோடு இருப்பீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருவேளை உங்களுக்கு குர்ஆனை திருத்தமா ஓத தெரியல, நீங்க ஓதுறீங்க, திக்கி திக்கி ஓதுறீங்க, கஷ்டப்பட்டு ஓதுறீங்கன்னா ஃபலஹு அஜ்ரான் என்று ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் ரெண்டு கூலி கொடுப்பான். ஒன்று குர்ஆனை ஓதுனதுக்கான கூலி, மற்றது என்னன்னு கேட்டா குர்ஆனை ஓதுறதுக்காக கஷ்டப்பட்டாரு, அந்த கஷ்டத்துக்கு அல்லாஹ் கூலி தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருவேளை உங்களால திருத்தமா ஓத முடியலைன்னு சொன்னாலும் உங்களால முடிஞ்ச அளவு ஓதுறதுக்கான முயற்சி செய்யணும். ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அலிஃப் லாம் மீம்னு ஓதிட்டீங்கன்னா முப்பது நன்மை கிடைச்சிரும். எனவே நாங்கள் குர்ஆனை ஓதணும். ஒருவேளை எங்களுக்கு ஓதவே தெரியாதுன்னு சொன்னா ஓதலை கேட்கவாவது செய்யணும். நாங்கள் ஓதுறவருக்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, ஓத கேட்டோம்னு சொன்னா ஒரு எழுத்துக்கு எங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அலிஃப்லாம் மீம்னு சொன்னா ஓதுனவருக்கு முப்பது நன்மை, கேட்டவங்களுக்கு மூணு நன்மை. ஒன்று நாங்கள் ஓதணும், இல்லைன்னா ஓத நாங்கள் கேட்கணும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனோடு நாங்கள் ஒரு நெருங்கிய தொடர்பு வச்சுக்கொள்ளணும். குர்ஆன் தான் எங்களுடைய உலக வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான அடிப்படையும் குர்ஆன் தான். குர்ஆனை நம்ம ஓதினோம்னு சொன்னால் நாளை மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான்டா, உலகத்தில் நீ குர்ஆனை ஓதுற மாதிரி ஓதிக்கொண்டே இரு, நீ ஓத ஓத சொர்க்கத்தில் உன் அந்தஸ்து கூடிக்கொண்டே போகும். எந்த இடத்துல நிப்பாட்டியோ அந்த இடம் வரைக்கும் உனக்கு சொர்க்கத்தில் தரஜா கிளாஸ் கூடிக்கொண்டே போகும்னு சொல்லுவான். குர்ஆனை பூமியில நல்லா ஓதுனவங்க அவங்களோட ரேஞ்ச் வந்து சொர்க்கத்தில் உயர்ந்து கொண்டே போகும். ஓதவே இல்லைன்னு சொன்னா சொர்க்கத்தில் உயர்வு என்கிறதுக்கான இடத்தை நாங்கள் தேட முடியாது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முடிஞ்ச வரை குர்ஆனோட நம்ம ஒரு நெருக்கத்தை உண்டாக்கணும். அந்த நெருக்கம் தான் எங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவுக்கான பலமாக இருக்கும். எனவே இந்த ரம்லானை நாங்கள் குர்ஆனோடு உள்ள உறவுக்கான ஒரு தளமாக அமைத்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனை பற்றி பிடித்த முஸ்லிம் சமுதாயமாக என்னை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.